Kovai மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் தலைவர் வே. ஈஸ்வரன் தலைமையில் தமிழ்நாட்டு பள்ளி குழந்தைகளிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கும் போராட்டம் நடைபெற்றது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் அவர் கூறும்போது, இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடியிடமும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடமும் போராடியும் அவர்களின் கல் நெஞ்சை கரைக்க இயலாமல் கட்டாய கல்வி உரிமை சட்ட உரிமையை இந்த ஆண்டு ஏழை குழந்தைகளுக்கு பெற்றுத்தர முடியவில்லை. இதுவரை கோவையில் பல போராட்டங்கள் நடத்தியும், சென்னையில் பல போராட்டங்கள் நடத்தியும், மத்திய கல்வி அமைச்சருக்கு எதிராக போராடியும், இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக போராடியும் பார்த்துவிட்டோம். கல்வி உரிமை சட்டத்தை அமல்படுத்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தோம். புதிய கல்விக் கொள்கையையும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தையும் இணைத்து பார்க்கக்கூடாது என்றும் மத்திய அரசு பணம் தர வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதே நேரத்தில் அந்த பணம் வரும் வரை காத்திருக்காமல் இந்த சட்டத்தை அமல்படுத்துமாறு தமிழக அரசிற்கும் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதற்கு பின்பும் மத்திய மாநில அரசுகள் சட்டத்தை அமல்படுத்தாமலும் நீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்றாமலும் புறக்கணித்தனர். எங்கள் சக்திக்கு மீறி கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை மீட்டெடுக்க அனைத்து வழிகளையும் முயற்சி செய்துவிட்டோம். இந்த ஆண்டு லட்சக்கணக்கான குழந்தைகளின் கல்வி உரிமையை பெற்றுத்தர முடியவில்லை என்பதற்காக தமிழ்நாட்டு குழந்தைகளிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு எங்களை நாங்களே பிரம்பால் அடித்துக் கொண்டு தண்டனையை நிறைவேற்றிக் கொள்கிறோம் என்று தெரிவித்தார்.
நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிய கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை எந்த அரசு காப்பாற்ற வேண்டுமோ அந்த மத்திய அரசே காப்பாற்றவில்லை. கடந்த மூன்று ஆண்டுகளாக கட்டாய கல்வி உரிமை சட்டத்திற்கான பணத்தை கொடுக்காத காரணத்தால் தமிழ்நாடு அரசு இந்த ஆண்டு சேர்க்கையை நிறுத்திவிட்டது. இதன் காரணமாக ஒன்றரை லட்சம் ஏழை குழந்தைகள் பள்ளியில் சேர முடியவில்லை. ஏற்கனவே பள்ளிகளில் சேர்ந்திருக்கின்ற ஆறு லட்சம் ஏழை குழந்தைகள் பணம் கட்ட முடியாமல் தவிக்கிறார்கள். இதற்காக நீதிமன்றத்திற்கு சென்றோம். நீதிமன்றத்திலே நல்ல தீர்ப்பை பெற்றோம். மத்திய அரசு உடனடியாக பணம் கொடுக்க வேண்டும் என்ற தீர்ப்பையும் அந்த பணத்திற்காக காலதாமதப்படுத்தாமல் உடனடியாக சேர்க்கையை தொடங்க வேண்டும் என்று மாநில அரசிற்கும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் நீதிமன்றம் உத்தரவிட்டு இரண்டு மாதத்திற்கு பின்பும் மத்திய அரசும் சட்டத்தை நிறைவேற்றவில்லை, மாநில அரசும் சட்டத்தை அமல்படுத்தவில்லை. இதன் காரணமாக இன்றைக்கு இந்த ஆண்டு கல்வி அழிந்து போய்விட்டது என்பதற்காக அந்த ஏழை குழந்தைகளிடம் மன்னிப்பு கேட்டு இந்தியாவினுடைய சட்டத்தை இந்தியாவினுடைய மத்திய அரசும் மாநில அரசும் காப்பாற்றாத ஒரு அவல நிலை இன்றைக்கு இந்தியாவிலே இருக்கின்றது. இந்த குழந்தைகளினுடைய கல்வி அழிந்து போனதற்கு காரணம் நரேந்திர மோடியும் மு க ஸ்டாலின் அவர்களும். அதனால எங்களுக்கு இந்த ஆண்டு எங்களுடைய கோரிக்கையை மத்திய அரசு மாநில அரசு இரண்டும் நிறைவேற்றவில்லை என்ற வருத்தத்தில் அந்த ஏழை குழந்தைகளிடம் மன்னிப்பு கேட்கின்ற இந்த போராட்டத்தை நாங்கள் இங்கே நடத்தி இருக்கின்றோம்.